உடல் உழைப்பு, உடற்பயிற்சி என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல பாடிக்கு ஒரு மிதமான ஒரு ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த ஹீட் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஓவரியில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் நம்மளுக்கு அதிகரித்து ஓவுலேஷன் கரெக்டாக நம்மளுக்கு டைமுக்கு டைம் நடக்க ஆரம்பிக்கும். லியூட்டினைசிங் ஹார்மோன் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கிறதுனால தான் ஓவுலேஷன் ப்ராசஸும் நம்மளுக்கு நடக்கும். அதே மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தாலும் கூட ஆண்களுடைய விந்து அணுக்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நல்லா ஆண்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சத்தான உணவுப் பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு அவங்களுடைய விந்தணு தன்மை குவாலிட்டியை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் மென்சஸ் தடைப்படுது அப்படின்னாவே கழிவுகள் எல்லாமே உள்ளுக்குள்ளே கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கும். அது ஃபுல்லாகவே நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால தான் அடுத்தடுத்து பின்னாடி பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. உடல் உழைப்பு, உடற்பயிற்சி என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல பாடிக்கு ஒரு மிதமான ஒரு ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த ஹீட் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாத்தையும் நம்மளுக்கு வெளியேற்றி தள்ளிடும். அப்படி இருக்கப்போ உடல் எடை நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும், ஸ்லிம்மாக ஆரம்பிப்போம். உடல் எடை குறைஞ்சிது அப்படின்னாவே நம்மளுக்கு பீரியட்ஸ் நம்மளுக்கு ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அடி வயிற்று பகுதியில் வந்து ஏதாவது ஒரு எண்ணெய், தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ எதையோ ஒன்று எடுத்து லைட்டாக ஹீட் பண்ணி, இல்லை விளக்கெண்ணெய் கூட எடுத்துக்கலாம். அதை ஹீட் பண்ணி லைட்டாக அடி வயிற்றுல நம்ம டெய்லி நம்ம தடவி மசாஜ் மாதிரி நம்ம பண்ணிட்டு வரப்பையும் நம்மளுக்கு ஓவரியில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் நம்மளுக்கு அதிகரித்து ஓவுலேஷன் கரெக்டாக நம்மளுக்கு டைமுக்கு டைம் நடக்க ஆரம்பிக்கும். அதை தொடர்ந்து நம்மளுக்கு நார்மல் பீரியட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு சைடு வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட்ஸும் நம்ம எடுக்கணும். அனிமிக் கண்டிஷன்ஸில் இருந்தாலும் சில பேர்த்துக்கு வந்து பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் இருக்கும். அதே மாதிரி அயன் டெஃபிஷியன்சி அனீமியா, அயன் சத்து உடம்புல வந்து குறைவு ஏற்படுறதுனாலையும் தொடர்ந்து நம்மளுக்கு ஹீமோகுளோபின் கவுண்ட்ஸ் எல்லாமே குறையிறதுனாலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்த சோகை ஏற்பட்டும் சில பேர்த்துக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஏற்படும். நம்மளுக்கு தலையில் வந்து ஒரு சின்ன கிளாண்டு, பிட்டுவிட்டரி கிளாண்டுன்னு இருக்குது. அந்த கிளாண்டு நல்லா நம்மளுக்கு முழு அளவில் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பித்தாதான் கரெக்டாக நம்மளுடைய மூளையிலேருந்து நம்மளுக்கு பிட்டுவிட்டரி சுரப்பிகள்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லியூட்டினைசிங் ஹார்மோனும் ஃபாலிகுல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் நம்மளுக்கு உற்பத்தி ஆகி வரும். ஃபாலிகுல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் நம்மளுக்கு உற்பத்தி ஆகி வரும்போது தான் ஓவரியில் இருக்கக்கூடிய அந்த கருமுட்டை எல்லாமே நம்மளுக்கு வளர்ச்சி அடையும். அதே மாதிரி லியூட்டினைசிங் ஹார்மோன் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கிறதுனால தான் ஓவுலேஷன் ப்ராசஸும் நம்மளுக்கு நடக்கும். அதே மாதிரி பீரியட்ஸ் டைமில் கரெக்டாக வந்து அந்த டைம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து எண்டோமெட்ரியம் ஷெட்டிங் நம்மளுக்கு நடக்கும். இது எல்லாத்துக்குமே இந்த ரெண்டு ஹார்மோன் ரொம்ப முக்கியமான தேவை. இதை தாண்டி இன்னொரு ஹார்மோன் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நம்மளுக்கு ரொம்ப அவசியமானது. அது இன்டைரக்டாக நம்மளுடைய தைராய்டு கிளாண்டை வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதை ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டு தைராக்சின் எல்லாமே நம்மளுக்கு ஸ்டிமுலேட் ஆகிவிட்டு அந்த தைராக்சினும் நம்மளுக்கு இன்டைரக்டாக நம்மளுக்கு வந்து பீரியட்ஸில் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குது. அதே மாதிரி அது ஈஸ்ட்ரோஜனை ப்ரொஜெஸ்ட்ரான் எல்லாத்தையும் நம்மளுக்கு சரிவர சுரக்க வைக்குது. இது எல்லாத்தையும் நம்மளுக்கு இன்டெரக்டாக நம்மளுக்கு கர்ப்பப்பையை வந்து நல்லா ஊக்குவிக்குது. எல்லாமே நம்மளுக்கு ப்ராப்பராக சரிவர நம்மளுக்கு சுரந்து வந்தால் தான், ஹார்மோன் நம்மளுக்கு பேலன்ஸ்டாக இருந்தால் தான் மாதம் மாதம் நம்மளுக்கு மாதவிடாய் ப்ராப்பராக நம்மளுக்கு ஏற்படும். மாதவிடாய் கரெக்டாக ஏற்பட்டது, உள்ளுக்குள்ளே இந்த நான் சொன்ன அத்தனை ப்ராசஸும் கரெக்டாக சரிவர நடக்குது, இப்படி கரெக்டாக நம்மளுக்கு நடந்துட்டு வந்தது அப்படின்னா நம்மளுக்கு இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற ஒரு பிரச்சனை நம்மளுக்கு ஏற்படாது. சப்போஸ் இன்ஃபர்டிலிட்டிக்கு வேற சில காரணங்கள் எல்லாமே இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா செமனுடைய குவாலிட்டி சரியில்லாமல் இருக்கும், செமனுடைய கவுண்ட் சரியில்லாமல் இருக்கும். இந்த மாதிரி தொந்தரவுகள்னாலையும் நம்மளுக்கு குழந்தையின்மை பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும். ஒன்று மட்டும் நினச்சிக்கோங்க, பெண்களுக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளமோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகளோ எதுவோ ஒன்று அவங்களுக்கு இருக்கலாம். பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தாலும் கூட ஆண்களுடைய விந்து அணுக்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு, ரொம்ப ஆற்றல் மிகுந்து நல்ல வலிமையாக இருக்குது அப்படின்னா அது என்ன ஒரு காரணங்கள் வந்து பெண்களுக்கு இருந்தாலும் கூட அது ஃபாஸ்ட்டாக நம்மளுக்கு உள்ள ரீச் ஆகும். அதே மாதிரி அது நீண்ட நாள் காலம் வந்து நம்மளுக்கு ஆரோக்கியமாக நம்மளுக்கு 10 நாள் அளவு கூட அது உயிரோட நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கும். ஓவம் நம்மளுக்கு மெதுவாக நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகி வந்தாலும், ஓவுலேஷன் டைம் நம்மளுக்கு டிலே ஆகி வந்து ஓவம் மெதுவாக நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகி வந்தாலும் விந்தணுக்கள் உள்ள உயிரோடு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது ஓவம் போய் நம்மளுக்கு ஹேட்ச் ஆயிரும். அதனால நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெண்கள் மேலே மட்டும் நம்ம வந்து இதை சுமத்தாமல், பாரத்தை சுமத்தாமல் ஆண்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சத்தான உணவுப் பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு அவங்களுடைய விந்தணு தன்மை குவாலிட்டியை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் பெண்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க வந்து அதன் மீறியும் அவங்க கன்சீவ் ஆயிடுவாங்க. அதனால பயப்பட தேவையில்லை. இது மாதிரி எத்தனையோ பேர் எங்களுடைய மருத்துவமனையில் குழந்தையின்மை பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து ஈஸியாக கன்சீவ் ஆயிருக்காங்க.
இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அது டிபின்றதுனால சதை வந்து மாத்திரையால் கரை வைக்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
அதனால தான் நான் யோசித்தேன் கொஞ்சம்.
யோசிச்சுட்டு
ஆமாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
பேஷண்ட் பேர் வந்து பிரைட், 30 வயசு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால வந்திருக்காங்க அப்படின்னா, மோஷன் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், மோஷன் போகிறப்பையும் வயிறு வலிக்கும், பீரியட்ஸ் டைம்லையும் ஒவ்வொரு பீரியட்ஸ் டைம்லையும் பயங்கரமான பெயின் வந்து இருக்கும், எல்லா நாளுமே பெயின் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட சேர்ந்து ஓவரியில் வந்து 7 சென்டிமீட்டர் அளவில், 7லேருந்து 8 சென்டிமீட்டர் அளவில் வந்து சிஸ்ட் இருக்கு. இந்த டிபி ஆல்ரெடி அட்டாக் ஆகிருக்கிறதுனால அதனால நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு குடல் வந்து சுருங்கிடுச்சு. குடல் சுருங்கி சரியா மோஷன் போகாம வயிறு உப்பிட்டு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து ஸ்கேனில் வந்து கொடுத்துருக்காங்க long standing chronic and ileocecal junction terminal ileum stricture causing chronic small bowel obstruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்ந்து சீக்கம் அப்பியர்ஸ் ஃபுல் டப் அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு உப்புசம், சரியா மோஷன் போகாம ஒரு ட்ரபிள் இருக்கு, பயங்கரமா ரொம்ப டயர்டாகி இருக்காங்க. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரிக்சர் இருக்க பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து குடலை வந்து சேர்த்து ஃபியூஸ் பண்ணி வைக்கிற சர்ஜரி பண்ணணும், இது தவிர வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மோஷன் நல்லா போகுது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைம்ல வந்து அவங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்கு, மோஷன் போகிறப்பையும் வலி இல்லாமல் இருக்கு, வயிறு உப்புசம் அதெல்லாம் இல்லாமல் அவங்க நார்மலாக இருக்காங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தலை. இப்போ அவங்க ஹெல்த்தியாக நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் மூலம் 3 மாதத்துக்கு ஒருக்க அப்படி வந்துட்டு இருக்கிறது இப்போ 2 months once நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தன்னால் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் பீரியட்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஓகே, இது இப்போ மோஷன் போகிறது டைட்டாக இருக்குது, இர்ரெகுலராக மோஷன் போகிறது அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ நார்மல் ஆயிடுச்சு.
அப்புறம் பீரியட்ஸ் அப்போ வலி இருக்கிறதும் இந்த தடவை பீரியட்ஸ் அப்போ பெயின் இல்லை.
ஃபர்ஸ்ட் டே மட்டும் பெயின் இருந்தது.
அது மருந்து எடுக்காதப்போ அந்த ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மற்ற 3 நாளைக்கு சுத்தமாக பெயின் இல்லை.
அது மட்டும் ஆயில் எடுத்ததுக்கு அப்புறம் மட்டும் ரிமைனிங் டேஸ் மட்டும் பெயின்.
சரி, ஓகே. பாடி டயர்ட்னஸ் எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.